கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில ரொம்ப துன்பங்களும் வலிகளும் நெருக்கங்களும் வருகின்ற பொழுது, தேவனே என்னை விடுதலையாக்கும், என்னை சுகமாக்கும், எனக்கு நன்மை செய்யும், எனக்கு சகாயம் செய்யும் என்று அமர்ந்திருந்து அழுது மன்றாடி உபவாசித்து தேவ சமூகத்திலே காத்திருக்கின்ற ஏராளமான பக்தர்கள் உண்டு இல்லையா? அதே நேரத்தில் விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்த பிறகு அவர் கொடுத்த நன்மைகளை அவர்தான் கொடுத்தார் என்பதனை கூட வாயை திறந்து சொல்வதற்கும், தான் வாழ்ந்திருப்பதும் தனக்கிருக்கின்ற நன்மைகளுக்கும் அவர்தான் காரணர் என்று சொல்லி அறிக்கையிடுவதற்கும் அநேகருடைய நாவுகள் எழும்புவதில்லை. ஏனோவென்று அதுவும் புரியவில்லை. அன்பு ஜனமே, வேதத்துல ஒரு வசனம் இருக்கிறது. வாசிக்கின்ற பொழுது உபாகமம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகின்றது, நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று. நம்ம சொல்லலாம், இஸ்ரவேல் ஜனங்கள் தானே அடிமைப்பட்டு கிடந்தாங்க, அவங்கள விடுதலையாக்கி கொண்டு வந்தார் எகிப்தில் இருந்து, ஆகையினால் அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்று. சரிதான், நம்முடைய வாழ்க்கையும் ஒரு நாட்களில் எகிப்தை போன்ற அடிமைத்தனத்துக்குள் தானே வாழ்ந்து கொண்டிருந்தோம். நமக்கான நன்மைகள் கிடைக்கப்பெறாமலும் அநேக விதமான போராட்டங்களும் அநேக விதமான நுகங்களும் பலவிதமான அச்சுறுத்தல்களும் பலவிதமான தேவைகள் மத்தியிலும் நம்ம வாழ்க்கை ஒரு அடிமைத்தனத்தின் வாழ்க்கையை போல, நன்மைகள் கிடைக்க கூடாத ஒரு வாழ்க்கையை போல பலவிதமான வேதனைகள் மத்தியிலே நாமும் தேவன் நோக்கி முறையிட்ட அனுபவங்கள் உண்டு. மறந்து விடாதீங்க. நம்ம பிள்ளைகளுக்காக, பிள்ளை செல்வங்கள் கிடைப்பதற்காக, வேலைகளுக்காக, வீடுகளின் நன்மைகளுக்காக, குடும்பத்தின் நன்மைகளுக்காக, இப்படியாக பல காரியங்களுக்கு தேவ சமூகத்திலே மண்டியிட்டு ஒப்பு கொடுத்து அழுது போராடி நன்மைகளை பெற்றுக்கொண்ட எத்தனையோ ஜனங்கள் இன்றைக்கு தேவனை மறந்து வாழுகின்றார்கள். அன்பு ஜனமே, கேட்கின்ற ஒருவேளை நீங்கள் அப்படி இல்லாமல் இருந்தாலும் தேசத்திலே அநேக ஜனங்கள் இன்றைக்கு தேவன் செய்த நன்மைகளை மறந்தவர்களாய், அவர் கொடுத்த விடுதலையை மறந்து, அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை மறந்து, அவர் கொடுத்த கிருபைகளையும் இரக்கங்களையும் தாலந்துகளையும் மறந்து, தங்களால் உண்டானதென்றும் தங்களுடைய மேன்மையினாலே உருவாக்கப்பட்டதென்றும் தங்களுடைய ஞானத்தினால் கட்டப்பட்டதென்றும் தங்களுடைய உழைப்பினால் தான் இவை யாவுமே இருக்கிறது என்றும் தங்களை குறித்தே இன்றைக்கு மேன்மை பாராட்டி தேவனை மறந்து வாழுகிற எத்தனையோ ஜனங்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. ஆகையினால தான் கர்த்தர் சொல்லுகின்றார், உன்னை விடுதலையாக்கி மீட்டு கொண்டு வந்து இப்பேற்பட்ட நிலைமையிலே அமர வைத்திருக்கிற உன் தேவனை மறவாதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு. நம்ம தேவனை மறக்கிற பொழுது நம்முடைய வாழ்வில் இருக்கிற நன்மைகள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியாது.
ஏன்னா நம்ம வாழ்வில இருக்கின்ற ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுத்த நன்மைகளையும் தேவன் பாதுகாக்காவிட்டால் அவைகள் நிச்சயமாக நம்மை விட்டு கடந்து போய்விடும். பயமுறுத்துவதற்காக இல்லை அன்பு ஜனமே. யோபுவுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்து வைத்திருந்தார். ஆகையினால தான் சத்துரு உடனே போய் கையை வைக்க முடியல. கர்த்தர்கிட்ட அனுமதி கேட்டுதான், கர்த்தர் அனுமதி கொடுத்த பிறகுதான் யோபுவனுடைய வாழ்க்கையிலே அவன் நுழைய முடிஞ்சிச்சு இல்லையா? அதே போல கர்த்தரை மறவாம இருந்தாதான் தேவனால் நமக்கு கிடைக்கப்பெற்ற ஆசீர்வாதங்கள் தேவனுடைய பாதுகாப்பின் கீழ் நாமும் நமக்கு கொடுத்தவைகளும் எப்பொழுதுமே அரவணைப்போடு கூட தேவ சமூகத்துக்கு ஏற்புடையதாக இருக்கும். தேவனை மறக்கிற பொழுது சத்துரு எளிமையாக வந்து நுழைந்து விடுவான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் அது வேதனையை கொடுக்காது என்பதனை மறந்துடாதீங்க. நம்ம தேவனை மறந்து போனோம்னா அந்த ஐஸ்வர்யம், அந்த ஆசீர்வாதங்களை சத்துரு உடைமையாக்கி கொண்டு அவைகள் எவ்வளவு இருந்தாலும் நமக்கு ஒரு மெய்யான ஒரு சமாதானத்தையும் மெய்யான ஒரு பாதுகாப்பையும் மெய்யான ஒரு மேன்மை நிறைந்த ஒரு சமாதானம் நிறைந்த வாழ்க்கையையும் பெற்றுக்கொள்வது முடியாது. ஆகையினால் கேட்கிற என் அன்பு ஜனமே, தேவனை மறக்கிற ஒரு இருதயம் நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே இருக்காதபடிக்கு கர்த்தர் கொடுத்த இந்த வாழ்க்கையில கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதபடிக்கு வாழுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி என்றும், என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என்றும், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை ஒவ்வொரு நாளும் சொல்லுகின்றோம். அதை உண்மையுள்ள உணர்வுள்ள இருதயத்தோடு கூட அறிக்கையிட்டு அவர் நடத்தி வந்த பாதைகள், அவர் நமக்கு செய்த உபகாரங்கள், அவர் நம்மோடு இருந்து நம்மை நடத்துகின்ற விதங்களை ஒவ்வொரு நாளும் நினைத்து தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவனுக்கு சாட்சியாக வாழுவோம். அவர் நம்மை இன்னும் நடத்துவார், இனியும் நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் செய்த நன்மைகள் ஏராளம் உண்டப்பா. நீங்க எங்களுக்கு நன்மைகள் செய்யாமல் இருந்திருந்தால் இந்த நொடி வரையிலும், இந்த நொடி நேரத்துல நாங்கள் உயிரோடு இருந்திருப்பது அரிதான காரியம். இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில நாங்கள் வந்து நிற்பது கூடாத காரியம் அப்பா. நீங்க எங்களுக்கு உதவி செய்தனால் மட்டும்தான், நீர் எங்களுக்கு விடுதலை கொடுத்தனால் மட்டும்தான் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கின்றோம், இந்த நிலைமையில இருக்கின்றோம். இப்பேற்பட்ட காரியங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு ஒரு உடைமைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றோம் தகப்பனே. ஆகையினால் கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாமல் ஒவ்வொரு நாளிலும் உம்மோடு கூட அப்பா பயணம் செய்கின்ற பிள்ளைகளாய், நீங்க எங்களுக்கு கொடுத்த நன்மைகளுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாய் அப்பா, உம்மீது எங்கள் மீது கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்வதற்கும் செயல்படுவதற்கும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை உங்க கரங்களை நாங்கள் ஒப்பு வைக்கின்றோம். நீர் விரும்புகிற பாதையில நாங்கள் நடக்கிற பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.